வணக்கம் மாணவ செல்வங்களுக்கு. தலைமைந்து புலமைப்பரிசில் பரீட்சைக்கு தயாராகும் மாணவர்கள் 8, 9, 10 வயதை நிரம்பியவர்களாக இருப்பார்கள். இவர்கள் பாலகர்கள். இந்த பாலகர்களின் உற்சாகத்தை ஊட்டி, அதாவது அவர்களுக்கு கல்வியின்பால் ஒரு ஆர்வத்தை உண்டு பண்ணுவதற்கு பெரியவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர், சூழ உள்ளவர்கள் அவர்களை எவ்வழியில் வழி நடத்த முடியும் என்று ஓரளவு சிந்தித்து பார்த்தால், அந்த பிள்ளைகள் செய்கிற காரியங்களை பார்த்து அவர்களை உற்சாகப்படுத்துவதன் மூலம், அதாவது வார்த்தைகளால் அவர்களை உண்மையிலேயே மனதார உற்சாகப்படுத்துவதன் மூலம் அவர்கள் அந்த தாங்கள் செய்கின்ற காரியங்கள் இன்னொரு சிறு விளையாட்டாக இருந்தால் என்ன, பேசுகின்ற கதைக்கின்ற துணியாக இருந்தால் என்ன, மற்றவர் மீது காட்டுகின்ற அக்கறையாக இருந்தால் என்ன, அவர் விரும்புகிற பாதையில் நாங்கள் அவரூடாக நுழைந்து அந்த வழியில் நாங்கள் அவர்களோடு சேர்ந்து அவர்களை உற்சாகமாக ஏதாவது வார்த்தைகளை உற்சாகப்படுத்துதலை நாங்கள் செய்கின்ற போது நிச்சயமாக அவர்கள் அதில் நிறைந்த ஆர்வம் பெறுவார்கள். அவர்கள் தாங்கள் செய்கிற செயலை நாங்கள் விரும்புகின்றோம் என்பதை உணர்வதனால் அவர்கள் நாங்கள் விரும்புகிற காரியத்தை, அதாவது தாங்கள் செய்கின்ற காரியத்தை நாங்கள் விரும்புகிறோம் என்பதனால் அதில் கொஞ்சம் ஊக்கமாக இருக்கின்ற போது நாங்கள் எங்களுடைய நோக்கம் எதுவோ, அவர்களுக்கு எதை நாங்கள் ஊட்ட விரும்புகிறோமோ அந்த விடயத்தை அந்த தருணத்தில் ஊட்டி அவர்களை நல்வழிப்படுத்த முடியும். அதாவது தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சை என்பது மாணவர்களின் உள ஆற்றலை, அதாவது உள்ளார்ந்த திறமைகளை வெளிக்காட்டுகின்ற ஒரு பரீட்சை. அப்போ இந்த பரீட்சைக்கு பிள்ளை தயாராகுவதற்கு பிள்ளைக்கு வாசிப்பாற்றல் மிக முக்கியம், புரிந்து கொள்கிற ஆற்றல் முக்கியம். இவை எல்லாவற்றையும் விட விடாமுயற்சி, ஆர்வம், ஒரு விடயத்திலே உன்னிப்பாக ஆழமாக பதிகிற ஆர்வம் அவர்களிடம், அதாவது நியாயமாக அவர்களிடம் இயற்கையாக அமைய வேண்டும். அது இயற்கையாக அமைவதற்கு அவர்களுக்கு சாதகமாக நாங்கள் நடந்து கொள்ள வேண்டும். அதுக்கான உண்மையான வழி அவர்களை உற்சாகப்படுத்தி அந்த வழியிலே வழி நடத்துவது தான். எதற்கெடுத்தாலும் அவர்களை குறை கூறுவதோ, அவர்கள் செய்கின்ற காரியங்களுக்கு திருத்தி கொண்டிருப்பதோ, ஏனென்றால் அது கூடிய ஒரு தடங்கள்லாம் அவர்கள் தங்கள் மனதார சில காரியங்களை செய்கிறார்கள், அவர்கள் விரும்பித்தான் செய்கிறார்கள். அப்போ அந்த காரியத்தில் இருக்கிற நல்ல பக்கத்தை நன்றாக ஊன்றி கவனித்து நாங்கள் அவர்களை உற்சாகப்படுத்தி வழிநடத்த வேண்டும் என்பது என்னுடைய அன்பான ஆணித்தரமான கருத்து. இன்று இது வெள்ளிக்கிழமை காணொலியாக பதிவேற்றம் செய்கிறேன். அப்போ இதில் நான் கூற வருவது என்னென்றால், நான் தற்பொழுது கற்பிக்கின்ற மாணவர்களுக்கு அவர்களுக்கு கற்பிக்கிற வினாக்களை அவர்களூடாக விளக்கத்தை, நாங்கள் சொல்கிற விளக்கத்தை விளங்கி கொண்டு அந்த பிள்ளைகள் சுயமாக விளக்குகின்ற விளக்கத்தை, அதில் சில குறைபாடுகள் இருக்கலாம், ஆனால் பெரும்பாலும் நிறைவுதான் இருக்கின்றது. நான் குறைபாடு இருக்கும் என்று சொல்கிறது தவறு. இரண்டாவதுகள் குழந்தைகள், மழலை செல்வங்கள், அவர்கள் சொல்லுகின்ற உற்சாகமான அவர்கள் விரும்புகின்ற பாணியிலே அவர்களை வழிநடத்தி அவர்களுக்கு ஒரு ஆர்வத்தை, இந்த விடயத்திலே ஆர்வத்தை உண்டு பண்ணுவோமாக இருந்தால் நிச்சயமாக அது ஒரு சிறந்த பயனாக முடியும் என்பது என்னுடைய அன்பான ஆணித்தரமான, அதாவது பாலகர்கள் பால் அக்கறையுள்ள ஒரு நிகழ்வாக இருக்கின்றது. அப்போ இதற்கு பெற்றோர் தங்கள் பிள்ளைகளை வழிநடத்த வேண்டும். அதாவது பிள்ளைகளுக்கு இப்படியான வசதிகளை ஒயிட் போர்டு வாங்கி கொடுத்தல், மார்க்கர் வாங்கி கொடுத்தல், அப்போ அவர்களுக்கு ஒரு உற்சாகம் பெறும், தாங்கள் ஏதோ புது காரியம் செய்ய போகிறோம் என்று. அதிலே அவர்களை எழுத பண்ணுதல், எழுதுகின்றதை பாராட்டுதல், அவர்களுடைய வீடியோக்களை காணொலியில் காணும் போது உற்சாகப்படுத்துதல், பலருக்கும் பகிர்தல், பலரோடும் அந்த பிள்ளையை பற்றி உற்சாகமான நாலு வார்த்தைகள் பேசுதல் போன்றதன் மூலம் பிள்ளையை உற்சாகப்படுத்தி நல்வழியிலே நல்ல பெறுபேறு பெற நாங்கள் எங்களாலான முயற்சிகளை மேற்கொள்ளுவோம் என்று இந்த காணொலியில் தெரிவித்துக் கொண்டு உங்கள் அன்பான அரவணைப்பை எதிர்பார்த்து விடைபெறுகின்றேன். நன்று.